அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, கபருடைய வேதனையிலே இருந்து அல்லாஹுவிடம் நாம் பாதுகாவல் பெறுவதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு அற்புதமான துவா, நஊது பிக மின் அதாபில் கபர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்கள் வாழும் காலங்களில் தங்களுடைய எல்லா பிரார்த்தனைகளிலேயும் இந்த துவா கலந்திருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட நாலு பெரிய விஷயங்கள், நஊது பிக மின் அதாபில் கபர், நஊது பிக மின் அதாபில் கபர், வமின் அதாபின் நார், வமின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத், வமின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால். நரக வேதனையிலே இருந்து நான் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன். கபருடைய வேதனையிலே இருந்து அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன். உயிருள்ள உயிரற்ற பல்வேறு ஃபித்னாக்களிலே இருந்து அல்லாஹ்விடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். மசீஹுத் தஜ்ஜாலுடைய ஃபித்னாக்களிலே இருந்து அல்லாஹ்விடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். இந்த நான்கு விஷயங்களை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் கேட்டிருக்கிறார்கள். இந்த துவாவை நாம் அதிகம் அதிகம் ஓதுகிற பொழுது கபருடைய வேதனையிலே இருந்து நாம் பாதுகாவல் பெறுவோம். இதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். குர்ஆனிலே ஒரு 30 ஆயத்துகள் கொண்ட ஒரு சூரா இருக்கிறது. அந்த சூராவிற்கு சூரத்துல் முல்க் என்று பெயர், தபாரக்கல்லதி சூரா. இந்த தபாரக்கல்லதி சூராவை தினந்தோறும் ஓதி வருபவருக்கு கபருடைய வேதனை இருக்காது என்பதாக ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வேறு ஏதாவது பொதுவாக ஏதாவது சொல்லுங்கள் என்றால், காலம் முழுக்க நல்லடியாராக வாழ்ந்தவர், நபிமார்களைப் போல, வலிமார்களைப் போல, சாலிஹீன்களைப் போல பாவங்களின் பக்கம் நெருங்காமல் காலம் முழுக்க நல்லடியாராக வாழ்ந்தவர். கட்டாயமாக இவர் கபருடைய வேதனையை பயப்படவே தேவையில்லை. நிச்சயமாக கபருடைய வேதனை இவருக்கு இருக்காது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையும் சொன்னார்கள், மன் கதல பத்னுஹு ஃபலம் யுஅஸப் ஃபீ கப்ரிஹி. யாராவது ஒருவருடைய வயிறு கொன்று விடுமேயானால் அவருக்கு கபருடைய வேதனை இருக்காது. வயிறு கொன்றுவிடும் என்றால் என்ன? ஏதாவது வயிற்றிலே ஏதாவது நோய் ஏற்பட்டு அந்த நோயிலேயே நீண்ட காலம் படுத்திருந்து அந்த நோயிலேயே அவர் வஃபாத்தாகி விடுகிறார்.
அவருக்கு கபருடைய வேதனை இருக்காது. அதாவது சில நாட்கள் நோய் வந்து சரியாகி அப்படி அல்ல, மாறாக ஒரு நோயில் இருக்கிறார், நீண்ட காலம் அந்த நோயிலே படுத்திருக்கிறார், அந்த நோய் அவரை முடக்கி இவரும் அதிலே முடங்கி அந்த நோயிலேயே அவர் வஃபாத்தாகிவிட்டால் அவருக்கு கபருடைய வேதனை இருக்காது என்பதாக ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கபருடைய வேதனைகளிலே இருந்தும் நரகத்தினுடைய வேதனைகளிலே இருந்தும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.